மச்சி, ஆளுங்களை பார்த்தா நம்ம கிரவுண்டுக்கு விளையாட வந்த மாதிரி தெரில.
ம். கிரவுண்டில் விளையாடுறா, என் மேலே ஏன் விளையாடுறா?
என்ன சாம்பியன், தமிழ்நாட்டு மானத்தை காற்றுல கொடி கட்டி பறக்க விடுற வாலிபால் ராஜா நீதானா?
டேய், நீ காலைல ஷூ போடுறதுக்கு பதிலாக கொலுசும், டிஷர்ட் போடுறதுக்கு பதிலாக ஜாக்கெட்டும் போட்டுக்கடா. அதை பார்த்தா போதும், உன் கூட எல்லாம் நல்லா விளையாடுவாங்க. அதை விட்டுட்டு சாம்பியன் அது இதுன்னு.
உங்களோட சண்டை போட வரலடா, சாதிக்க பிறந்தவன்.
ஓ அப்படியா? ஃபர்ஸ்ட் எங்க கூட சண்டை போடு, அப்புறம் சாதிக்கலாம்.
டேய், யார்ரா உங்களை அனுப்புனது? சொல்டா, சொல்லு, யாரு?
இந்த கை இருந்தா தான் நான் வாலிபால் விளையாடுவேன். உன் கையை நான் உடைக்கிறேன்டா. போடா போலாம்.
டேய், யாரா
இந்த கையை வச்சு எப்படி விளையாடுறான்னு பாத்துறேன்.
டேய், யாரா நீங்க? டேய் டேய் ராஜா, என்னடா ஆச்சு? டேய் டேய் ராஜா, டேய் ராஜா, டேய்.